bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். காலம் செய்வதை போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பார்கள். அந்த வகையை பார்க்கும்பொழுது நம்ம தமிழில் ஒரு அருமையான பழமொழி, அருமையான பழமொழி என்று சொல்வதை போல ஒரு மந்திர சொல் என்றே சொல்வேன். சமஸ்கிருதங்கள் மட்டுமே, வெறும் வேற்றுமொழிகள் மட்டுமே இறைவனை அடைவதற்கான மந்திரங்கள் அல்ல. தமிழிலும் அற்புதமான ஒரு மந்திரம். தமிழில் ஒரு சொல் இருந்தாலும் அது ஒரு வெல்லும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற ஒரு அருமையான ஒரு வார்த்தை ஆண்டுகள் பல கடந்தாலும் இன்றைக்கும் இந்த உலகத்தில் தமிழ் கூறும் நல்லுலகத்தில் அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த தை மாதம், அதாவது சூரிய பகவான் மகரத்திலே நுழைகின்ற இந்த மகர மாதம் தான் தை மாதம். அதாவது தமிழ் மாதத்தில் 10வது மாதம் மகர மாதம் என்றே சொல்லுவார்கள். இந்த மாதத்தினுடைய சிறப்பை சொல்லிக்கிட்டே போகலாம். கவலைகள் ஆயிரம் இருந்தாலும் பிரச்சனைகள் இல்லாத மனிதன் யார்? கவலை இல்லாத மனிதன் யார்? உயர்ந்த அரசியல் இருந்தாலும் ஆன்மீகத்தில் இருந்தாலும் பொது வாழ்க்கையில் இருந்தாலும் கவலை இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லை. கவலை இல்லாதவர்கள் ரெண்டே பேர் தான். ஒன்று பைத்தியமாக இருக்கணும், இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையாக இருக்கணும். அந்த நிலை நமக்கு வேண்டாம். குழந்தை நிலையிலிருந்து குழந்தையாகவே ஒரு மனித வாழ்வு இருக்காது, பரிணாமிச்சு வரணும். அந்த வகையில் பார்க்கும்போது மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தாக்கத்தையும் தரக்கூடிய இந்த மாதம் கடகராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம சோழி பிரசன்னத்தை பார்க்கலாம். அது மட்டும் கிடையாதுங்க. கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஆண்களாக இருந்தாலும் என்ன, பெண்களாக இருந்தாலும் என்ன, கண்ணீர் இல்லாத, நிம்மதி இல்லாத, பிரச்சனை இல்லாத ஒரு நல்ல வாழ்வு இந்த தை மாதம், இந்த தை மாதம், இந்த 10வது மாதம், இந்த மாதத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி தர வேண்டும். நிம்மதியான ஒரு வாழ்வு அமைய வேண்டும். எல்லாமலே என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயினை தியானிக்கிறேன். அந்த வகையில் கடகராசி, கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4, பூசம் ஆயில்யம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் காத்திருக்க வேண்டும், நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது பலம் வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், அது மட்டும் கிடையாது. குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு மனிதனை உயர்த்தி உன்னதமான நிலையில் உட்கார வைத்து அழகு பார்க்கின்ற ஒரு அற்புத சக்தி உள்ள ஒரு கிரகம் எது என்றால் சனி தான். சனியை பார்த்த நாம் பயப்படவே வேண்டாம். காரணம், கடகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ அஷ்டமத்து சனியாக இருப்பதனாலும் 8ஆம் வீடு இருப்பதனாலும் கவலையே பட வேண்டாம். இது காரணம் என்னன்னா, சனி பகவானை பொறுத்தவரை ஒரு ரகசியம் சொல்றேன். அதாவது தந்தைக்கும் பிள்ளைக்கும் பிரச்சனை வருது. அது பெண் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளையா இருந்தாலும் சரி, ஒரு தந்தைக்கு தந்தையோடு மோதுகின்ற மன ரீதியா உடல் ரீதியா மோதக்கூடிய ஒரு பிரச்சனை வருதுன்னா அது சூரியனும் சனியும் தான் காரணம். அந்த வகையில பார்க்கும் பொழுது அந்த சூரிய பகவான் மகர ராசிக்குள்ள நுழைகின்றார். மகர மாதமாக காட்சியளித்தாலும் கூட ஒரு கடகராசியை பொறுத்த வரைக்கும் சூரியன், சுக்கிரன், சனி சாதகமாக இருக்கிறாங்க. அதுதான் ஒரு பெரிய சிறப்பு. காரணம் என்ன, ஒரு அப்பாவுடைய இயல்பு நிற்கிறீங்க. அப்போ தாயை பொறுத்த வரைக்கும் பால் ஊட்டுவாள், சீராட்டுவாள் உடல் ரீதியாக. ஆனால் மன ரீதியாக ஒரு மனிதனுடைய வெற்றி அந்த தந்தையினுடைய பிரதிபலிப்பு அந்த பிள்ளைக்கு தான் இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக இருந்தாலும் கராராக இருந்தாலும் தன் பிள்ளை மீது அவர் காட்டுகின்ற அக்கறை தந்தைக்கு எதுவுமே இல்லை. அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த காலகட்டம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் 3 கிரகங்கள் சிறப்பாக அமைகின்றது. ஒரு நல்ல ஒரு பாதையில் போவதனால யாருன்னு பார்த்தா சூரியன். சூரியனை பற்றி சொல்லவே வேண்டாம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நிம்மதி, சந்தோஷம், பேரு, புகழ். அவர் வாழ்க்கையில எத்தனை கடுமையான நோய் பாதித்தாலும், கடுமையான சோதனையை சந்தித்தாலும், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அத்தனை பிரச்சனை இருந்து வெல்லக்கூடிய ஒரு சக்தி, மனோதிட. தலைக்கு வந்தது தலைப்பையோட போச்சுன்னு சொல்றாங்க இல்லையா? ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனைக்கு நான் காரணம் இல்லை, அந்த பிரச்சனை எப்படி வந்ததுன்னு தெரியல என்று கலங்கி இருக்கும் பொழுது அந்த பிரச்சனை கதிரவனை கண்ட பனி போல் விலகுதுன்னா அது காரணம் சூரியன் தான். அடுத்தது கலத்திரகாரகன் சுக்கிரன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில குடும்பம், இல்லறம், அந்த இல்லறம் நல்லறமாக இருந்து விட்டால் அவர் எவ்வளவு பெரிய அரசியல்வாதியா இருந்தாலும் ஆன்மீகவாதியா இருந்தாலும் பேரும் புகழும் பல கோடி சொத்து இருந்தாலும் கூட நிம்மதி இல்லை. காரணம் என்ன, சம்பாதித்ததை அனுபவிக்கணுங்க. அனுபவித்தல் என்பது வெறும் நாக்குக்கு சுவை மட்டும் இல்லை, உடல் ரீதியாக மன ரீதியாக நல்ல மனைவி, அது அவங்களோட சந்தோஷமா வாழணும். நல்ல பெற்றோர் அன்பை வெளிப்படுத்தணும், நல்ல பிள்ளைகள் அரவணைப்பா இருக்கணும். அந்த வகையில பார்க்கும்பொழுது சுக்கிரன், கலத்திரகரனாகிய சுக்கிரன். சனியை பொறுத்தவரை சொல்லவே வேண்டாம். சனியை பொறுத்த வரைக்கும் சாதகமாக இருக்கார். விதி என்னமோ உங்களுக்கு சனியை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு அஷ்டம சனியாக இருந்தாலும் கூட இந்த ஒரு தை மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. யாரு தர? சனி பகவான் தருகின்றார். 3 கிரகங்களும் சிறப்பாக இருப்பதனால இந்த மாதத்துல எடுத்த காரியங்களை வெற்றி, கவலையோடு கண்ணீரோடு வந்த வாழ்க்கைக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனை, ஒரு வெற்றியை நோக்கி நிகழ வேண்டுமானால் படாத பாடுபட்டீங்க. தொழிலில், வாழ்க்கையில, ஆன்மீகத்துல நிம்மதியை தொலைத்து சந்தோஷம் இல்லாத வாழ்ந்த வாழ்க்கையில இந்த தை மாதம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகிறது. இந்த மகர மாதம் கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஆண் பெண் இருவருக்கும் தரப்போகின்றது. கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் அரசு துறையில, ஆன்மீகத்துல, அரசியல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை செய்வதற்கும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கும் ஒரு அருமையான ஒரு களம், சூழ்நிலை இந்த தை மாதம். அதே நேரத்தில் பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசியினுடைய சிறப்பு நீர் ராசியாக இருந்தாலும் கூட ஒரு நல்ல மாற்றம் குடும்பத்தில். அந்த திருமணம் பொறுத்த வரைக்கும் கடுமையான போராட்டம் தாங்க, கடுமையான போராட்டம் தான். காரணம் என்னன்னா, செவ்வாய் அவ்வளோ சிறப்பாக இல்லாதனால கணவன் மனைவி பிரச்சனை மட்டும் இல்லை, இந்த இவர்கள் இருவருக்கும் இடையில மூன்றாவது மனிதர் தலையிட்டு இந்த இருவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தர காத்திருந்தாலும் கூட கவலைப்பட வேண்டாம். காரணம் என்ன, களத்திரகாரகனாகிய சுக்கிரன் சனியும் சூரியனும் சேர்ந்திருப்பதனால குடும்பத்தில் பிரிந்தே போய்விட்டவர்கள் கூட ஒன்று சேர்ந்துகின்ற ஒரு நல்ல அருமையான ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் அமையும். அது மட்டும் கிடையாது, அரசு வேலைகளில் குறைவின்றி முடிப்பீர்கள். அரசு துறையை சார்ந்த விஷயங்களில் நல்ல ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை கடகராசிக்கு அமையும். அது மட்டும் கிடையாதுங்க, கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து மறையும், அதை அலட்சியப்படுத்தி விடாதீர்கள். ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த கணவன் மனைவி பிரச்சனைக்குள்ள மூன்றாவது மனிதர் தலையிடாமல் பார்த்து கொண்டுகின்ற நிலையை சூரியன் தருவார். சூரியன் ஒருவரே கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்துன்னா அந்த பிரச்சனையை தீர்வதற்கான வழியை சொல்லக்கூடியவர் கதிரன். காரணம் என்ன, சூரியனை பொறுத்த வரைக்கும் பித்ருகாரகன், ஆத்மகாரகன். பித்ருக்குடைய ஆசி இருந்தால் மட்டுமே கணவன் மனைவிக்குள்ள வர பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், ஒரு நல்ல சூழ்நிலை அமையும், ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும். அது மட்டும் கிடையாது, புதன் ஆறில் மறைந்து இருப்பதனால உறவினர்களோட கொஞ்சம் கவனம் இருக்கு. நான் அதை தான் சொன்னேன், புதன் ஆறில் மறைவது அவ்வளவு சிறப்பு கிடையாது. புதன் ஆறில் மறைவதனால உறவினர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள், சங்கடங்கள் வந்து தீரும், கவலையே பட வேண்டாம். அதே நேரத்தில் எட்டில் குரு மறைந்திருப்பதாலும் எதிர்பார்த்தில் வகை உண்டு. அதே நேரத்தில் எட்டில் குரு மறைவது என்னை பொறுத்தவரை கடகராசிக்கு சிறப்பென்றே சொல்வேன். எட்டில் குரு மறைந்தாலும் கூட எதிர்பார்த்த வகையில் உதவி உண்டு. எதிர்பாராத வகையில் ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனைக்கு கலங்கி நிற்கும் போதில் கைமேல் பலனோ போல அதுக்கான தீர்வும் உங்களுக்கு கிடைத்துவிடும். அந்த தீர்வை தரக்கூடியவர் சனி பகவான். அது மட்டும் கிடையாது, ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யணும். எதாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி, எது செய்வதாக இருந்தாலும் கூட இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக செய்ய வேண்டும். காரணம் என்றால் முதலே சொன்ன செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால தடுமாற்றமான ஒரு சூழ்நிலை அமைந்துவிடும். தவறான மனிதனுடைய சேர்க்கையை ராகு கேது தந்து விடுவார்கள். காரணம், யோகக்காரகன் என்று சொல்லக்கூடிய யோகத்தை தரக்கூடிய அந்த முழுமையான பலனை உங்களுக்கு வரவிடாமல் தடுத்து விடுவார். காரணம் என்னன்னா ஆசைப்பட வைப்பார். அதே நேரத்தில் அதீத ஆசையின் காரணமாக தவறான தொடர்பு, தவறான மனிதனுடைய பழக்க வழக்கங்களை தந்து கடுமையான பாதிப்புகளை தந்து விடுவதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அது மட்டும் கிடையாதுங்க, குறிப்பாக சொல்ல போனால் குரு சுக்கிரன் இருவருமே அனுகூலமாக இருக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. ரெண்டு பேரும் அனுகூலமாக இருக்காங்க. தேவகுருவும் அசுரகுருவும் ஆகிய இந்த இரண்டு பேருமே அனுகூலமாக கடகராசியில் இருப்பதனால நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். குறிப்பாக சொல்ல போனால் உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த தை மாதத்தில் அமையும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே சூரியன், சுக்கிரன், சனி அத்தனை பேரே துணை வந்தாலும் கூட இந்த தை மாதம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கம், ஒரு மாற்றம். அதுதான் செவ்வாய். செவ்வாய் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறார். அது ஒன்றுதான் சிறப்பு.
எந்த இழப்புகள் வந்தாலும் அந்த இழப்பை ஈடு செய்து ஒரு நல்ல ஒரு நிலை, ஒரு நிம்மதியான ஒரு நிலையை அமைத்து தருவார் செவ்வாய். மதில் மேல் பூனையாக இருந்தவங்க வாழ்க்கையில ஒரு தெளிவான முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஒரு முன்னைய பொறுத்த வரைக்கும் வெளிநாடு யோகம் கிட்டுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம், நல்ல ஒரு திருமண யோகம் கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம், நீண்ட நாள் இழுத்தடித்து வந்த வம்பு வழக்குகள் உங்கள் பக்கம் தீர்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. அது நிறைய பிரச்சனைகள், அந்த பிரச்சனையை நிலம் சம்பந்தமா வீடு சம்பந்தமான பிரச்சனை இருந்தாலும் கூட அந்த பிரச்சனைகள் படிப்படியான குறைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் உங்களுக்கு தருகின்றார். அது மட்டும் கிடையாது, அரசு துறையில, ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் பெறக்கூடியதை செவ்வாய் தருவார். 8ஆம் தேதி வரைக்கும், தை மாதம் 8 வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமான போக்கை கையாளுங்கள். யோசித்து செயல்படுங்க. பேசுகின்ற வார்த்தைகளை கவனமாக இருங்க. யாரையும் மனம் நோகும்படி பேசுகின்ற வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தந்துவிடும். இதுவரை ஏமாற்றத்தை மட்டுமின்றி சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் பெறக்கூடிய ஒரு மாதம் இந்த தை மாதம். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளை ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். எத்தனை வேதனைகளும் துன்பங்களும் துயரங்களும் இருந்தாலும் கூட அத்தனை வேதனையும் துன்பத்தையும் துயரத்தையும் நீக்குகின்ற ஒரு அருமையான ஒரு மாற்றம். அனுபவம் தாங்க காரணம். வெறும் ஜோதிடம் சொல்லிட்டு போனால் மட்டும் வராது, அனுபவம். ஒவ்வொரு ஜோதிடருக்குமே ஒரு அனுபவம் உண்டு. எத்தனை பேர் அவர் வாழ்க்கையில பார்த்திருப்பார், எத்தனை விதமான மனிதர்களை அவர் சந்தித்திருப்பார். அந்த வகையில பார்க்கும் பொழுது கடகராசியை பொறுத்த வரைக்கும் கவலைகள் நீங்க வேண்டுமானால், பிரச்சனை குறைய வேண்டுமானால், ஒரு ஒளிமயமான ஒரு எதிர்காலம் அமைய வேண்டுமானால், அரசு துறையில இத்தனை நாள் வேலை செய்து ஒரு முன்னேற்றம் இல்லையே என்று கவலைப்படுவீர்களானால், திருமண வாழ்வு என்ன செய்ய போறோம்னு என்று கலங்கி இருந்தால், திருமண வாழ்வுல பிரச்சனை இருந்தால், பிரிந்து விட்டால், பிரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் கவலைப்படாது. ஒரே ஒரு 2 மருந்து தான் இருக்கு. அதுக்கு அந்த மருந்து சாப்பிட காலம் தாங்க. காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டான். அந்த மருந்து கூட அந்த காலத்தில் எடுத்துக்கணும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு அருமையான சந்தர்ப்பம் கடகராசிக்கு. எல்லாத்தையும் ஒதுக்கிடுங்க, எல்லா பிரச்சனையும் மறந்துடுங்க. நீங்கள் செய்ய வேண்டியது இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, குறிப்பாக சொல்லப்போனால் புனர்பூச 4 பூசம் ஆயில், நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். விடியற் காலை கதிரவன் எழுமுன், கதிரவன் வருமுன் நீங்கள் எந்திரிச்சு நின்று மனமுருக பிரார்த்தனை செய்யுங்க. உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த அதாவது சொல்லுவாங்களே, இந்த தை மாதம் முழுவதுமே நீங்கள் அந்த சூரியன் ஆதித்யனிடம் மனமுருக பிரார்த்தனை பண்ணு. காரணம் என்னவென்னா, மும்மூர்த்திகளிலும் ஒருவர் தானே நாராயணன். இந்த நாராயணனே ஒரு காலகட்டத்தில் கலங்கி நின்ற பொழுது அகத்தியமாக மகரிஷியினால சொல்லப்பட்டது தான் ஆதித்ய கிருதயம். வாய்ப்பு இருந்தால் வாங்கி படிங்க, இல்லைன்னா ஓம் ஆதித்யாய நமக. ஒரு மனிதனுடைய பிரச்சனைக்கு காரணம்னா என்ன தெரியுங்களா? எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் நாம தான் பிரச்சனை. இல்லைங்க, நம்ம இந்த பூமியில பிறக்கும்போது பிரச்சனையோடவா பிறக்கிறோம்? இல்லையே. பிரச்சனைகள் நம்முடைய விதியும் விலையும் நம்மை பின்னிடுதுங்க. அந்த வகையில பார்க்கும்பொழுது நம்முடைய துன்பத்துக்கும் துயரத்துக்கும் காரணம் என்னுடைய அனுபவத்தில் பார்த்தா பித்ரு தான், முன்னோர்கள் தான் சாபம், முன்னோருடைய சாபம் தான் காரணம். ஏன்னா இந்த உடம்பையும் உயிரையும் கொடுத்தவர்கள் அவர்கள் தானே. அதே நேரத்தில் அந்த உயிரும் உடம்புக்கும் காரணகர்த்தா ஆத்மகரகனான சூரியன். சூரியனுடைய வழிபாடு கடகராசிக்கு இந்த மாதத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். முடிந்தவரை செய்து பாருங்கள். காலை நேரத்தில் எழுந்து வணங்கி நிற்பீர்களானால் நீங்கள் ஏந்துகின்ற கைத்துக்கு நல்ல முழுமையான பலனை தரக்கூடியவன் சூரியன். இல்லை யாரிடமும் சென்று இல்லை என்ற ஒரு நிலை இல்லாத நிலை தரக்கூடியவன் சூரியன். இழந்ததை திரும்ப பெற்று தரக்கூடியவன் சூரியன். அப்படிப்பட்ட அந்த கதிரவனுடைய அருளை பெறுகின்ற ஒரு நல்ல மாதம் கடகராசிக்கு இந்த தை மாதம். அது மட்டும் கிடையாதுங்க, 1000 லிங்கங்களை வழிபட்டால் சாபம் தீரும்னு சொல்லுவாங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், எவ்வளவு துன்பம் வந்தாலும், எவ்வளவு துயரம் வந்தாலும் ஒரு 1000 சிவலிங்கத்தை வழிபட்டால் சிறப்பு. வாய்ப்பு இருக்கா? இல்லைங்க. காலம் முழுவதும் நம்ம சுழன்றடித்தாலும் கூட எத்தனை சிவபெரும லிங்கங்களை வழிபட வேண்டியது. இது முட்டாள்தனமாக இருக்கலாம், பைத்தியகாரத்தனமாக இருக்கலாம். அனுபவம் சொல்கிறேன். என்னை பொறுத்தவரை கடகராசியில் இருக்கக்கூடிய ஒரு பெண் பட்ட துன்பத்துக்கும் துயரத்துக்கும் அளவில்லை. அதே மாதிரி அதே ராசியில் இருந்த ஒரு ஆண் கடுமையான எல்லாத்தையும் இழந்து கை அப்படியே பார்த்தீங்கன்னா கண்களிலிருந்து கண்ணீர் ஆறாக பெரிய அவர்கள் இருவரையும் சந்திக்கின்ற சாய்ப்பு. அவர்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, 1001 சிவலிங்க வழிபாடு செய்தாலே புண்ணியம், பாவங்களும் பிரச்சனையும் குறையும் என்று கூறிய பொழுது அவர் என்ன செய்வது என்று கூறிய பொழுது பிரசன்னத்தில் சொன்ன 1000 லிங்கங்களும் ஒரு சேர ஏகலிங்கமாக இருக்கக்கூடிய சகசரலிங்கம். சகசரலிங்கத்தினுடைய சிறப்பை சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த வகையில் பார்க்கும்போது திருத்தணிக்கு அருகே, திருத்தணிக்கும் சோளிங்கருக்கு இடையில பார்த்தீங்கன்னா பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் சகசரலிங்கேஸ்வரர் 6 அடி உயரத்தில் அற்புதமாக நிற்கிறார். ஒரு முறை இந்த ஆலயம் சென்று, இருமுறை இந்த ஆலயம் சென்று, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இந்த ஆலயம் சென்று வில்வம் எடுத்துட்டு போங்க. போகும்போது பன்னீர் அங்கேயே கிடைக்கும். உங்க கைகளால் வில்வத்தை சூடி பன்னீர் கொண்டு அபிஷேகம் செய்கிறார். கடகராசியை பொறுத்த வரைக்கும் தை மாதம் மட்டுமல்ல, வருகின்ற மாதம் அத்தனையுமே அற்புதமான மாதமாக, கண்ணீர் இல்லாத நிம்மதி தரக்கூடிய ஒரு மாதமாக அமையும் இந்த தை மாதம்.